நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் தீபா உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கடவுளே, அப்படி நான் என்ன பண்ணிக்கிட்டேன்? இந்த வீட்டில் ஒரு நல்ல மருமகளாக இருக்கணும்னு நினச்சேன். அதை தவிர வேறு நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லையே. ஏன் எனக்கு இப்போ ஏற்பட்ட சோதனை முருகா? ஏன் முருகா எனக்கு சோதனை மேலே சோதனையாக வருது? அத்தை என்னை எப்போ இப்படி தப்பாக நினச்சிட்டாங்களே, நான் போய் அத்தையை இந்த மாதிரி பழி வாங்கணும்னு நினப்பேனா? நான் அப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கேன். இந்த சைடு அருணா ஐஸ்வர்யாவும் இப்போ தான் புதுசாக காதல் ஜோடி பறவைகள் மாதிரி ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்து ஈ ஈன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. அத்தா முடியல அத்தா அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு கார்த்தி வீட்டுக்குள்ளே படு வேகமாக வர்றாங்க. கார்த்தி போகிறத பார்த்தே ஐஸ்வர்யா, இவன் எதுக்கு இவ்வளோ வேகமாக வந்துக்கிட்டு இருக்கான்? ஒரு வேளை அங்கே ஃபங்க்ஷனில் நடந்தது எதுவும் தெரிஞ்சிருக்குமோ, அவங்க அம்மாவை திட்டுறதுக்காண்டி தான் வருவான்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஒரு யோசனையில் இருக்க விறுவிறுன்னு ரூமுக்கு போயிட்டு கபோர்டில் ஏதோ தேடுறாங்க. கார்த்தியை பார்த்ததுமே தீபா படக்குன்னு வந்துட்டு கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு என்ன சார் அப்படின்னு கேட்க கார்த்தி வந்துட்டு எதுவுமே பதில் சொல்லாமல் ஃபுல்லாக வந்துட்டு தேடுறாங்க. தேடினா ஒரு சேரீக்கு அடியில் வந்துட்டு அந்த சேரீ இருக்குல்ல, ஐஸ்வர்யா ஒழிச்சு வச்சுருப்பாங்கல்ல, அந்த சேரீ இருக்குது. தீபா என் கூட ஒரு நிமிஷம் கீழே வாங்க அப்படின்னு சொல்ல, சார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாங்க தீபா அப்படின்னு சொல்ல கீழே தான் அடுத்து காமிக்கிறாங்க. கீழே எல்லாருமே கூடி நிற்கிறாங்க. அப்போமேட்டே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இந்த சேரீ தான் தீபா வந்துட்டு முகூர்த்தத்துக்காக செலக்ட் பண்ண சேரீ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கீழே இருக்க டேபிளில் போடுறாரு கார்த்தி. அந்த சேலையை பார்த்ததுமே எல்லாருமே ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. நானும் தீபாவும் தான் போய் செலக்ட் பண்ணோம். அவங்க எவ்வளோ ஆசையாக இந்த சாரியை செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியுமா? அப்படி இருக்கிறவங்களாமா இந்த சேலையை மாற்றி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்ற மாதிரி அபிராமி தீபாவை பார்க்க, தீபாவை பார்க்காதீங்கம்மா, தீபா என்கிட்ட எதையுமே சொல்லவே இல்லை, அங்கே ஃபங்க்ஷனில் இருந்தவங்களே எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இங்கே பாருங்கம்மா இந்த சேலையை மாற்றினது ஐஸ்வர்யா அண்ணி தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் கடைசியில் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் அப்படி என்ன பண்ணேன், நான் தான் மாற்றினேன்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, அண்ணி நீங்கள் தான் மாற்றினீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உண்மையை ஒத்துக்கோங்க, பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் நான் மாற்றிருக்கணும், நான் தீபாக்கும் அத்தைக்கும் தான் பகை, ஏன் தீபா மாற்றிருக்க கூடாதா, உன் பொண்டாட்டின்றதுனால நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா கார்த்தி அப்படின்னு சொல்ல, நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, உண்மை ஏதோ அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களாங்க உங்கள் தம்பி என்ன எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு, எனக்கு இதெல்லாம் தேவையாங்க, நான் எதுக்குங்க தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன்னா உங்களுக்கு தீபாவை பழி வாங்கணும், தீபாவுக்கு வந்துட்டு அம்மா இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் பிரியணும், அதான் உங்களோட எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, கார்த்தி நீங்களாம் தேவையில்லாமல் ரொம்ப கற்பனை பண்ணுறீங்க, எனக்கு இதெல்லாம் அவசியமே கிடையாது, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா, நான் தான் இப்படி பண்ணேன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்க, நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நான் 100% சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, இந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்களாங்க எனக்கு இந்த வீட்டில் கிடைக்கிற மரியாதை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கே மாயா எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டுக்கு இங்கே செம்மையாக நின்று சோலோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த அருண் சும்மா இருக்காமல் உள்ளே வந்துடுறாரு. இங்கே பாரு கார்த்தி, போதும் நிறுத்து, என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், என் ஒய்ஃபை ஏன் முன்னாடி இப்படிலாம் குத்த சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது நம்ம அருண் தானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அருண் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, கார்த்தி எந்த ஒரு விஷயத்தையும் இப்படி தெரியாமல் சொல்ல மாட்டான்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, அதுக்காக எல்லா விஷயத்துலையும் ஐஸ்வர்யாவே சொன்னால் எப்படிமா, அவ தான் பண்ணலைன்னு சொல்லி சொல்கிறாள் அப்படின்னு சொல்ல, வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ன இது அருண் தானா, இத்தனை நாள் இப்படி பேச மாட்டானே அப்படின்ற மாதிரி ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு என்னடா குடும்பத்துக்கு எதிராகவே திருப்பிட்டேன் பார்த்தீங்களா, இனிமேல் உங்கள் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்க பழைய அருண் கிடையாது இவர் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நான் போடுற பாட்டுக்கு ஆடுற அருண் அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த சைடு வீட்டில் இருக்கவங்கள மைண்ட் வாய்ஸ், ஐயையோ என்னடா இது பூனை மாட்டம் இருந்தானே இப்போ புளியாக பாயிறானே, பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குன்னு கனவா கண்ட அப்படின்ற மாதிரி ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன அருண் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஐஸ்வர்யா தப்பு பண்ணது தானே கார்த்தி சொல்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, போதும் என் பொண்டாட்டி இனிமேல் ஏன் முன்னாடி தப்பு தப்பாக பேசாதீங்க, எந்த ஒரு பிரச்சனை எடுத்தாலும் ஐஸ்வர்யா தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க, இனிமேல் இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நாங்கள் வேணால் வெளியில் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரின்ற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு மாதிரி நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நக்கல் பண்ணி. இப்போதான் இவர் கரெக்டாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா நீ ஏன் அவனை ஏற்றி விடாத அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, ஏன் அத்தை எனக்காக பேசுனா ஏற்றி விடுறேன்னு அர்த்தமா, அப்போ கார்த்தி மட்டும் தீபாக்காக பேசுகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு அமைதியாக தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அபிராமிக்கு இந்த இடத்துல என்ன சொல்லன்னு தெரியாமல் முழிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பசங்களும் இப்படி ஆப்போசிட்டாக நின்று சண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.